வணக்கம். Ungal kaiyil நாட்காட்டி சேனல் உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. முதலில் வாழ்க்கை பாடத்தில் காலம், நேரமும் சூழ்நிலையும் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் வரும் என்று நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. எனவே காலத்தை சரியாக பயன்படுத்துங்கள். உங்களுக்கான நேரத்தை நன்கு பயன்படுத்த தெரிந்தாலே போதும், நீங்கள் வெற்றியின் பாதையில் நேராக சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று நம்பலாம். எதையும் நாளை செய்வோம் என்று தள்ளி போடாதீர்கள். ஒரு மணி துளி நேரம் காலம் போய்விட்டால் திரும்பி வராது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். சமையலறை குறிப்பு: சப்பாத்திக்கு உருட்டும் போது அந்த உருட்டு பலகையின் கீழ் சமையலறை துணியை போட்டுக் கொள்ளுங்கள். இதனால் அந்த பலகை ஆடாமலும் விலகாமலும் இருக்கும். நீங்களும் வேகமாக மாவை தேய்க்கலாம். கருவேப்பிலை வாடாமலும் நிறம் மாறாமலும் இருக்க தண்ணீரில் அலசி உலர வைத்து பின்னர் காற்று புகாத டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைத்தால் நீண்ட நாள் வரை கெட்டு போகாது. மெதுவடை மொறுமொறுவென்று இருக்க உளுத்தம்பருப்புடன் கொஞ்சம் பச்சரிசி சேர்த்து ஊற வைத்தால் நன்றாக இருக்கும். கீரை சமைக்கும் போது சிறிதளவு எண்ணெய் சேர்த்து வேக வைத்தால் கீரையின் நிறம் மாறாது. பூஜை அறை குறிப்பு: அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் தீபம் ஏற்றுவதனாலும், மாலை 5:30 மணி முதல் 6 மணிக்குள் தீபம் ஏற்றுவதனாலும் நிறைவான வளமும் பலன்களும் நிச்சயம் கிடைக்கும். எக்காரணம் கொண்டும் எவர் சில்வர் விளக்குகளை பூஜை அறையில் விளக்கேற்றக்கூடாது. பூஜை அறையிலோ வீட்டிலோ தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வைக்க வேண்டும். வணங்குபவர் தெற்கு பகுதியில் வடக்கு திசையை பார்த்தவாறு அமர்ந்து வணங்கலாம். தெற்கு நோக்கி தெய்வ படங்களை வைக்கக்கூடாது. கிழக்கு பக்கம் முடியாவிட்டால் தெற்கு பக்கம் தவிர பிற திசைகளை பார்த்து படங்களை வைத்துக் கொள்ளலாம். மருத்துவ குறிப்பு: கருந்துளசி இலை சாறு பிழிந்து 2 வேளை 3 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் கபக்கட்டு வெளியேறும். அகத்திக்கீரை வேக வைத்து அந்த ரசத்தை 3 வேளை சாப்பிட நாக்குப்புண் குணமாகும். இன்றைய தினம் இன்று 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை. துவாதசி திதி இரவு 7:57 வரை, அதன் பின்னர் திரையோதசி திதி. அனுஷம் நட்சத்திரம் இரவு 8:20 வரை, அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரம்.
ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை காலம் மாலை 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. சந்திராஷ்டமம் அசுபதி பரணி நட்சத்திரங்களுக்கு. தஞ்சாவூர் சூரிய உதயம் காலை 6:36. இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.